பாகிஸ்தானில் முகாமிட்டிருக்கும் இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்திய ராணுவம் மற்றும் ராஜதந்திர ரீதியில் தாக்குதல்கள் நடத்தப்படவிருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. குறிப்பாக ராணுவ தாக்குதல்கள் நேரடியாக நடத்தப்படும் வாய்ப்புகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் புகுந்து தீவிரவாதிகளின் முகாம்களை தாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கப்பால் எல்லையிலிருந்து நேரடியாக தீவிரவாதிகளின் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தும் உத்தேசமும் இந்திய ராணுவத்திடம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தானுக்கு அருகில் சென்று கப்பலை நிறுத்தி வைத்து அதிலிருந்து தாக்குதல் நடத்தும் திட்டமும் தற்போது மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் மே மாதம் முதலாம் தேதிக்கு பின்னர் இந்த தாக்குதல்கள் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராணுவ தாக்குதல்கள் அதே போல ராஜதந்திர தாக்குதல்கள் என பல்வேறு முனைகளில் பாகிஸ்தானை முடக்கும் அளவிற்கு இந்த தாக்குதல்கள் அமையும் என்று இந்திய தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வளர்த்து வருவதாக இந்தியா ஏற்கனவே குற்றம் சுமத்தியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தத்தின் பின்னர் இந்தியா கைப்பற்றி வைத்திருந்த கணவாய் பகுதி ஒன்றை மீண்டும் பாகிஸ்தானுக்கு கையளித்தது இந்த தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள் நுழைவதற்கான காரணமாக அமைந்திருப்பதாக இந்தியா கருதுகிறது. எனவே அந்த கணவாய் பகுதியில் இந்தியா தாக்குதலை நடத்தி மீண்டும் தீவிரவாதிகள் பாகிஸ்தானுக்குள் இருந்து இந்தியாவுக்குள் நுழையாதபடி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஒரு முழு அளவிலான யுத்தத்துக்கு வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இந்திய தரப்புக்கு பல்வேறு நாடுகளும் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா நேரடியாக தமது ஆதரவை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் அதற்கு அப்பால் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கிறது. அதே போல இங்கிலாந்து மற்றும் ஏனைய நாடுகள் இந்தியாவுக்கு இந்த விடயத்தில் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றன. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தானுக்கு சீனா மறைமுக ஆதரவை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல துருக்கி மற்றும் ஆப்கானிஸ்தானின் சில அமைப்புகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இது ஒரு பிராந்திய பதற்றத்தை தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசாங்கத்துக்கும் ஆளுநருக்கும் இடையில் மீண்டும் முறுகல் ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இன்று நடைபெற்ற பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டில் துணைவேந்தர்கள் பலர் கலந்து கொள்ளாமையை அடுத்து இந்த முறுகல் ஆரம்பமாகியுள்ளது. ஏற்கனவே உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி துணைவேந்தர்களுக்கு தலைவராக, அதாவது வேந்தராக முதலமைச்சரே செயற்படுவார் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. எனினும் கூட பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர்களை நியமிக்க தமிழக அரசாங்கத்துக்கு அதிகாரம் உண்டு, அதாவது முதலமைச்சருக்கு அதிகாரம் உண்டு. எனினும் வேந்தராக ஆளுநரே செயல்படுவார் என ஆளுநர் அலுவலகம் அண்மையில் அறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் இன்று ஆளுநர் அழைத்திருந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு நாற்பத்தி ஒரு துணைவேந்தர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் ஒன்பது துணைவேந்தர்கள் மாத்திரமே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் துணைவேந்தர்கள் பங்கேற்காமைக்கு தமிழக அரசாங்கமே காரணம் என ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சுமத்தியிருக்கிறார். நேற்றிரவு துணைவேந்தர்களின் வீடுகளுக்கு சென்று சிலர் இன்றைய மாநாட்டில் பங்கேற்க வேண்டாம் என்று அச்சுறுத்தியதாக ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயம் தற்போது மத்திய அரசாங்கத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் இடையில் மீண்டும் ஒரு முறுகல் ஏற்படுவதற்கான ஏது நிலையை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நோக்கி முன்னணியை அமைத்திருக்கின்றன. எனவே அவை இரண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரியாக கருதுகின்றன. இந்த நிலையிலேயே தற்போது ஆளுநர் ரவிக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் இடையில் மீண்டும் முறுகல் ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.